வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
இந்த கீரையை ஃபுல்லாக இன்னைக்கு எடுத்துட்டு கட்டு கட்டி கொடுக்க போகிறோம். எல்லாம் நல்லா முத்தி போச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் பூ வந்துடும். அதனால் இப்போ எடுக்கிறது நல்லது. வேரோடு எடுத்துடலாமா?
ஆமாம், இப்போ நீ அதுக்கு தான் நான் சொன்னேன், கட்டுறதுக்குன்னா அப்படி தான் கட்ட முடியும்.
ஆமாம்,
இந்த கீரையை வந்து நாங்கள் விதை போட்டு வளர்த்தோம். ஒரு பாத்தியை ரெடி பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கடுகு மாதிரி இருக்கும் அந்த விதை, அதை அப்படியே தூவி விட்டோம். அதை பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அழகாக வளர்ந்துருச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப பெருசாகவே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம எடுக்கலைன்னா கீரை வந்து முத்திடும், பூ பூத்துரும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. நல்லா பிஞ்சு கீரையாக இலசாக இருக்கும் போது நம்ம கீரை கடைஞ்சி சாப்பிட்டாலும் சரி, பொரியல் செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், வாசனையாகவும் இருக்கும். முத்திருச்சுன்னா அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்காது. சமைக்கிறதுக்கும் இது ரொம்ப ஈஸி, சீக்கிரத்தில் வெந்துடும், ஈஸியாக சமைச்சு முடிச்சிடலாம். ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது. இந்த பச்சை தன்மை மாறுறதுக்கு முன்னாடி நம்ம கீரையை சமைச்சு எடுத்துடணும், அதான் நல்லது.
இங்கே பாருங்க, ஒரு கட்டு இப்படிதானே கடையில் விற்பாங்க.
ஒரு கட்டு.
இது இவ்வளோ சின்ன, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்காது கட்டு.
ஆமாம், ஒரு கட்டு.
இல்ல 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 இல்ல,
இன்னும் பெருசு இல்லை அந்த கட்டு.
ம்,
இது கூட தான் எங்களுக்கு பத்தாது,
வேற கூட இல்லை நாட்டில்.
வேற கூட இருக்கு நாட்டுக்கு.
நாட்டுல இருக்க, வீட்டுல இல்ல.
வீட்டில் இல்லை. இதெல்லாம் காட்டு செடி நடுவில் இருக்குது, தக்காளி செடி இருக்குது, பசலி.
இது தக்காளி செரி டொமேட்டோ இல்லை இது.
ஆமா, சரி டொமேட்டோ
ஆமாம், இதான் அந்த ஓரத்தில் வளருது.
இந்த இங்கேயும் இருக்குது.
தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன் அதுக்கு.
ம்,
ஆனா நான் பொன்னாங்கண்ணியை வாங்கிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன் நேற்று. இல்ல,
ஆமாம், அந்த கீரை இருக்குது.
நேற்று பொன்னாங்கண்ணி நல்லா
இதை பாரு, பசலி பக்கத்தில் இருக்குது, அதை பிடிக்கி விட்றாதீங்க.
தலை தலை இருந்துச்சு.
அம்மா, அந்த அங்கே ஒரு பக்கத்தில் பசலி இருக்குது,
ஓ, நான் பார்த்து கொள்றேன்ப்பா.
பார்த்து யாரை கொல்ல போகிறீங்க?
கீரை
பார்த்து கொல்றேன்றீங்க.
இங்கே பாருங்க, மருந்தெல்லாம் ஒன்றுமே போடல, நம்ம சும்மா போட்டது தான் அதை. ஆனால் இந்த மாதிரி ஒயிட் டாட் வருது, இதுதான் பிரச்சனை. அதை நம்ம எடுத்துட்டோம்னா
இவ்வளோ கீரை என்ன பண்ண போற நீ?
கொடுத்துட போகிறோம். நம்ம ஆட்கள் இருக்கிறாங்கல்ல.
ஆமாம், இதுக்கு வேலை விட்ட முத்திரும்ல இது. இப்பயே முறை முறைன்னு ஆயிடுச்சு.
ம்,
ஆனால் இது 30 நாள் கூட எல்லாம் போட்டு இது.
நடுவுலையும்
டெய்லி காலையில் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மத்தியானம் ஆனால் வெயில் கொளுத்துது.
மத்தியானம் வெயில்
இது என்ன
அப்புறம் திடீர்னு காலையில ஒரு சாரல் மழை மாதிரி.
இன்னைக்கு காலை பெஞ்சுல்ல இது.
ஆமா, அப்படிதான் இருக்கும். பாதி முடிச்சாச்சு. அதுக்கு ஒரு கூடை ஃபுல்லா வந்துச்சு.
அது ரெண்டு கட்டா
அதுவே ஒரு 3 கட்டு எடுக்கலாம் அதுல.
மொத்தம் ஒரு 5 கட்டு வரும்னு நினைக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் எடுத்து
இன்றைக்கி 5 கட்டு வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா 5 லேடிஸ் வேலைக்கு வந்திருக்கிறாங்க நம்ம தோட்டத்தில் பங்களாவை சுற்றி வேலை செய்ய. புல் வெட்டிகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு கட்டு கொடுத்தா நிம்மதியாக இருக்கும். அதனால் ஒரு பாத்தி ஃபுல்லாக இருக்கிற கீரையெல்லாம் நாங்கள் இப்போ எடுக்கிறோம். பக்கத்து பாத்தியிலையும் கொஞ்சம் கீரை தானாகவே வளர்ந்துருக்கு, அதையும் சேர்த்து எடுத்துடலாம். எடுத்து கட்டு கட்டி பார்ப்போம் 5 கட்டு வருதான்னு. ஒரு கட்டு வரலன்னா தோட்டத்தை சுற்றி கீரை இருக்குது, எடுத்து எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிடலாம். 5 பேருக்கு ஆனால் தவறாமல் கொடுத்துடணும், ஒருத்தருக்கு இல்லாமல் பண்ணிடவே கூடாது.
எல்லா கீரையும் எடுத்துப்பா. என்ன மண் வாசம் வருது இல்லை?
எடுத்துட்டோம். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து அந்த பாத்தி ஃபுல்லாக இருக்கிற கீரையை அறுவடை செஞ்சிட்டோம். நடுவில் நடுவில் வந்து பசலி கீரை வளருது, அந்த சைடில் வந்து கங்குன்னு இருக்குது. அதை மட்டும் எடுக்காமல் மற்றதெல்லாம் எடுத்தாச்சு.
அதை முடிஞ்சிச்சா? அந்த சைடு போய் எடுக்கணும், அங்கே கொஞ்சம் இருக்குது.
இது வந்து நம்ம கீரை பாத்திக்கு பக்கத்து பாத்தி தானாகவே வளர்ந்த கீரை. இது நாங்கள் விதை போடல.
இங்க பாருங்க, நல்லா பெரிய சைஸ் கீரை இருக்குது.
அது ஏன் இது மாத்திரம் ஏன் பெருசாக வருது இது?
இது தனியா வளருது, கூட்டத்துல இல்லாம. இங்க பாருங்க, இப்ப தண்ணி ஓடுது பாத்தியில.
எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது.
விற்பாங்களே அந்த மாதிரி கீரை, பெரிய பெரிய சைஸு.
மயில் கீரை, சக்கரவர்த்தி கீரை முளைக்குது இதில்.
இங்க பாருங்க, நடுவில் நடுவில் இந்த மயில் கீரை.
இது ஒரு ஆளுக்கிட்ட
ஆமா, இது இன்னும் கூட கொஞ்சம் சேர்க்கணும். இலை தான் பெருசு, கட்டு கொஞ்சம் சின்னதா இருக்குது. மண்ணில் பறந்து தண்ணியில பறந்து கட்டு. கீரை கட்டுறதுக்கு வாழை நார் எடுத்துக்கலாம். இங்க இருக்குது. இங்க பாருங்க, இந்த மரம் சாஞ்சி இருக்குதுல்ல, இதுல கூட எடுத்துக்கலாம். இந்த இருக்குது,
அது ஈரமாக இருக்குல்ல?
ஈரமா இருக்குது. ஈரமா இருந்தா தான் தண்ணியில் நினைச்சு தான் கிழிப்பாங்க.
ஆ, இது ரொம்ப காஞ்சி போச்சு இது.
காஞ்சி தண்ணியில் நினைக்கணும். போலாம்.
என்ன பண்ண போறீங்க கீரையை?
கீரை கட்டு, கீரை கட்டு கட்டி புஷ்பாக்கு, துளசிக்கு, தேவிகாக்கு.
கௌரிக்கு இருக்கு.
கௌரி இருக்கா? கௌரிக்கு.
புஷ்பிந்தர், துளசிந்தர், தேவிந்தர், கௌரிந்தர் இருக்கா?
அப்போ எத்தனை கட்டு? ஆமாம், ஏலக்கண்ணியும் வந்துருக்குதுல்ல, ஏலக்கண்ணிக்கும் விடணும்.
ஏலக்கண்ணி வந்து
5 கட்டு கட்ட முடியுமா இதில்?
கட்டலாம்.
கட்டலாம், இதுக்கு நிறைய இருக்குது. கீரை கிடைக்காது இன்னும் கொஞ்ச நாள். ஆனால் மழைலாம் அதிகமாக வந்தா
இந்த மழை நின்றுச்சுன்னா கீரை.
இப்போ இருக்கிற மாதிரி
ஆனால் தண்ணி ஊற்றுற இடத்துல கீரை வரும். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோன்னா, ஒரு நடுவை செஞ்சு தண்ணி ஊற்றுறோம்னா அந்த இடத்துக்கு கீரை வரும்.
ஆமாம். இந்த உரம் போட்டதுக்கு சில நேரத்தில் கீரையே இருக்காது, மரத்தில் இருக்கிற கீரை இருக்கும். இந்த மாதிரி இது ஒரு கட்டு எப்படிங்க எடுக்கிறது? ஒரு கட்டு
அப்படியே பிரிச்சுக்கோமா கொஞ்சம். ஒன்று பெருசு சிறுசாக தானே.
ஒட்டு புல்லு,
அது எவ்வளோ அழகாக டிசைன் போட்டிருக்கு பாரு.
அதுக்கு தான் மருந்து அடிப்பாங்கல்ல.
இல்லை, ஒட்டு புல்லுக்கு போகிறது கிடையாது.
ஒட்டு புல்லு இல்லை, அந்த இதுக்கு மீனாக்கா பேர் மீனாவா?
இல்லை, அந்த மீனாக தான், மீனாக தான் மீனா புல்.
மீனா புல்.
ஏன் மீனா புல்லு?
அது என்னவோ தெரில, மீனான்னு சொல்லுவோம்.
மானா மீனான்னு தான் சொல்லுவாங்க.
மீனா பொண்ணு.
மானா வந்து லெமன் கிராஸ்.
லெமன் கிராஸ் வளர்த்து நம்ம இல்லையே.
இல்லை, லெமன் கிராஸ் தான் மீனான்னு சொல்லுவாங்க. லெமன் கிராஸ் தான் மீனான்னுவாங்க. அதை வந்து மானா புல்.
ஆமா, மானா. இந்தா ஒன்று கட்டியாச்சு.
இப்போ இது இப்போ 5 கட்டு வேணும் இல்லைம்மா?
ஆமா, 5 கட்டு வேணும்.
இப்போ இது இந்த
ஒரு கட்டு கட்டி மூடி இது ஒண்ணா
அது பாதி எடு, பாதி பாதி பாதி
அது
பாதி
பாதி
ஒன்றா இருக்கு.
எடுத்துடலாம், நிறைய இருக்குது இதுல.
பாதி எடு, பாதி எடு.
கீரையை விரும்பி சாப்பிடுவார்கள்.
ஆமாம், கீரை கண்டிப்பாக இங்கே இருக்கவங்க எல்லாருமே கீரை விரும்பிகள் தான்.
கீரைனா நல்லா எப்பவுமே சொல்லுவோம் நாங்கள், கீரை வேலை முடிச்சுட்டு போகும்போதெல்லாம் கையில் எடுத்துட்டு போவாங்க.
மணத்தக்காளி கீரை, இந்த கீரை
ஆனால் ஃபேமஸ் வந்து மணத்தக்காளி கீரை தான்.
மணத்தக்காளி கீரை தேடி தேடி எடுத்துட்டு போவாங்களே நல்லா. இதை பிச்சு சரி.
பிச்சுக்கிச்சா? இதில் கட்டு
பெரிய ஃபேமிலி கொடுக்கலாம். பெரிய கட்டு, பெரிய ஃபேமிலி.
பெரிய கட்டு
எத்தனை 5 கட்டு கட்ட போறீங்களா? நமக்கு வேண்டாமா?
நமக்கு இன்னைக்கு பொன்னாங்கண்ணி இருக்கு.
நமக்கு தான் இந்த கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு.
பொன்னாங்கண்ணி இல்லை.
கட்டிட்டோங்க கீரை கட்டு. இங்க பாருங்க, 5 கட்டு. இந்த ஒரு பாத்திக்கு 5 கட்டு கீரை
அது இன்னும் கொஞ்சம் பறிச்சா இன்னும் ஒரு கட்டு பறிக்கலாம்.
கீரை அம்மா வந்திருக்கு. கீரை அம்மா
போய் கீரை வித்துட்டு வரேன்.
சொல்லு சொல்லு. அவ மல்லா கத்துற, மல்லா எப்படி கத்துவா?
5 இல்ல மல்லா சிங்களத்துல கட்டுவான், எனக்கு தெரியாது.
அதான் லாபாய் லாபாய் லாபாய்.
கீரை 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 லாபாய் லாபாய்
நீ கத்து கத்து, லாபாய் லாபாய் இது கத்து.
கீரை கீரை லாபாய்
நீ
லாபாய் லாபாய்
லாபாயா.
தலையில வச்சு கத்து.
லாபாய் லாபாய் கீரை
5
லாபாய் லாபாய்
கீரை.
கட்டை தூக்கிட்டு வந்துட்டியாமா நீ, உன்னை திட்டி அனுப்பா.
கீரை லாபாய் லாபாய் லாபாய்.
காட்டுக்குள்ள நாட்டு கொய்யா இருக்குது. இப்பதான் சுத்தம் பண்ணிட்டு வராங்க அந்த பக்கம். நான் அதுக்குள்ள போக ட்ரை பண்றேன். போய் பார்க்கலாம் காய் எவ்வளவு பெருசு இருக்குதுன்னு. வாழைத்தார் பாருங்க, எல்லாம் காத்துக்கு சாயுது. கவட்டை வச்சு வச்சிருக்கிறோம். இந்த தாறு அடுத்தது உள்ளுக்கெல்லாம் நிறைய வாழைத்தார் இருக்கு. போறேன்.
மகாராணி காட்டுக்குள்ள வராங்க.
ஃபுல் காடு என்னை கூட்டிட்டு போறதுக்கு அவ்வளோ ஆசை உங்களுக்கு.
ஆமா, அட்வென்ச்சர் வேணும்ல.
நல்ல வேளை மழை இல்லைனால அட்டை இருக்காதுன்னு நம்புறேன்.
அட்டை இருக்காது பாப்ப.
அதனால செக் பண்ணிட்டே போவேன்.
இந்த கொய்யா மரத்துக்கு வந்தாச்சு.
கொய்யாவை பாருங்க, இங்க பாருங்க காய். அந்த பட்டர் ஃப்ரூட் மரம் போய் அது மாதிரி இருக்குது.
இது பிங்க் கொய்யா.
இது வந்து நாட்டு கொய்யா. இங்க பாருங்க, நாங்க வந்ததுக்கு ஒரு லாபம் இருக்குது. 2 பழம் இருக்குது, பாத்து எடுக்கலாம். இங்க பாருங்க,
இது சூப்பர் பழம்னு இருக்கு.
எந்த பக்கம் போறது,
இப்படி அப்படி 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 அப்படியா இங்க பாருங்க எப்படி பயப்படுது.
எப்படி பயப்படாம இருக்க முடியும்? ஃபுல் காடு.
இந்த பாரு.
அதை தான் நான் சொன்னேன்.
எடு.
எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு வந்து எடுத்துட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா பெரிய நாட்டுக்குள்ள இன்னும் காய் இருக்கும்னு நினைக்கிறேன். கீழேயே இருக்கு,
அது இன்னும் ஒரு வாரத்தில் 2-3 நாள் பழுத்துருது.
நிறைய காய் இருக்குது. கொஞ்ச நாளா இந்த பக்கம் வரல. இங்க பாருங்க, எல்லாத்துலயும் நிறைய வச்சிருக்குது காய். பெரிய பெரிய அங்க ஒண்ணு பெருசு பழம் ஒண்ணு இருக்குது குட்டி. நல்லா பார்த்தா எங்கேயாவது இருக்கும், இந்த கண்ணுக்கு தெரியவில்லை.
இருக்கா மேல ஒண்ணு இருக்கு பாரு.
இது கூட பழுத்து இருக்குது, எடுக்கலாம். அந்த பக்கத்துல இருக்கிறது கூட சாப்பிடலாம் போல, அப்படிதான் இருக்குது.
வெயிட்,
இது பழம் ஒண்ணு, இதை எடுத்துறவா?
அது வேணாம், அது பழுக்கல இல்லைன்னா அதுதான் அது.
காய் காய். ஆனா அந்த மேல இருக்கிறது கலந்து பாருங்க, இது ஒண்ணு. இதெல்லாம் வந்து இன்னும் பழுக்க லேட் ஆகும். நிறைய காய் இருக்குது. இங்க பாருங்க, வந்ததுக்கு 3.
வெயிட்.
இங்க பாருங்க அணில். இது வந்து அவக்காடோ நாட்டுப்பழம் கொட்டஞ்சி சாப்பிட்டுட்டு போட்டிருக்குது. நாங்கள் அந்த கொய்யா பழம் எடுத்துட்டு மூச்சு வாங்க வந்திருக்கிறேன். பார்த்தா வழியில் இருக்குது, போட்டுறேன். இங்கே பாருங்க என் பேண்ட்டை ஒட்டு புல்.
ஒட்டு
அந்த காட்டுக்குள்ளே போனோம்ல, ஃபுல்லாக இது மாதிரி இருக்கும்.
எப்படி அணில் விட்டுச்சு உங்களை பறிக்கிறதுக்கு?
அதுதான்.
அணில் பெரிய அணிலும் சுத்திட்டு இருக்குது.
அது பக்கத்துலேயே கூடு இருக்குது, அந்த மரம் கூடு இருக்குது, எக்கச்சக்கமாக காய் இருக்கு.
ஆனா நிறைய காய் இருக்கு, அவ்வளோ காய் இருக்குது அதுல. அதை பார்த்து நம்ம எடுக்கணும். அணில் இல்லைன்னா நல்லா கடிச்சு போட்டு.
ஆனால் இப்போ ஒரு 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 மாதத்துக்கு நல்லா காய் இருக்கு அதில்.
ஆமா,
அதான் கோடை பண்ணுறது. டேஸ்ட் நல்லா
லைட்டா
தண்ணி டேஸ்ட். சாப்பிடு.
மழைக்கு பிறகு இருக்கிறதால அவ்வளோ குறைவு.
பிங்க். ஆனா நிறைய காய் இருக்கு.
ஆனால் இந்த பிங்க் காய் தான் அவ்வளோ ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. அது நான் ஒரு வாட்ஸ்அப்பில் தான் பார்த்தேன், உண்மையாக பொய்யான்னு தெரியல.
ஆமா, கேட்டாங்களே.
அவர் சொன்னார் இந்த வெள்ளை காய் வந்து அவ்வளோ இது கிடையாது, பிங்க் காயில் தான் நிறைய நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்குது அப்படின்னாரு நாட்டு கொய்யாவில்.
நாட்டு
இது நாட்டு கொய்யா.
காட்டு அத்தி மரம் ஒரு காய் இருக்குது. இது சாப்பிட முடியாது. நம்ம எப்பவுமே சாப்பிட்ற அத்தி காயில காட்டு அத்தி. இங்க பாருங்க, அந்த ஓரத்துல வளர்ந்து எவ்வளவு பெரிய மரம். இதை நாங்க வெட்டணும், இது நல்லது இல்லை. வெட்டி விட்டோம் திரும்பியும் வளர்ந்துச்சு.
ஆமாம், வெட்டிட்டு ரெண்டாவது தரம் வந்து எவ்வளோ எவ்வளோ
அந்த ஓரத்துல வளருது பாருங்க, செவத்தோரத்துல வளருது.
சிவத்தோரத்தில்
இங்க பாருங்க, உடைச்சு காட்டுறேன், உடைச்சு காட்டுறேன் பா. நம்ம அத்தியே தான். வாசனை கூட லைட்டா இந்த அத்திப்பழம் வாசனை தான் வருது. ஆனா ஏன் இதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல. காட்டத்தினால
சாப்பிட்டு தான் பாரு.
மழை தூரு, நடந்து வந்தோம், நிக்கிற மாதிரி இருந்தது. திடீர்னு இங்க பாருங்க அதிகமாயிடுச்சு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது கொழுந்து. இந்த கொழுந்துக்கு மழை தான் நல்லது.
அது மழை பெஞ்சா நம்ம கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது.
இப்போ நான் இதை எடுத்து காய வைக்கலாம். இந்த பட் மட்டும் எடுத்து கிரீன் டீக்கு காய வைக்கலாம். ரெட்டி முடிய போகுது, அதனால இதை எடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு வரேன்.
வெட்டி வந்துடும்ல இப்போ பறிச்சு
வந்துடும். பாஸ்டருக்கு கொடுத்து விட்டோம்ல கொஞ்சம் எடுத்து.
ம் இல்லை, இப்போ அது பறிச்சு இப்போ 5 நாள் இருக்கும்ல.
இப்போ நமக்கு முடிய போகுது, வளராதான. இது பாத்தீங்களா, இந்த மரம் கித்துல்.
கித்துள் மரம், கூந்தல் பனை, கூந்தல்.
இதுதான் கித்துல் கூந்தல் பனை. நம்ம அந்த காயெல்லாம் வெட்டி பார்த்தோம், அதோட சின்ன மரம் இங்க இருக்குது பாருங்க. இப்படிதான் இருக்கும்.
இதுல தான் வந்து கருப்பட்டி செய்வாங்க. அந்த பானி என்னது அது பேரு, இது தேன் மாதிரி ஊத்தி சாப்பிடுவாங்க.
ட்ரிக்கிள் ட்ரிக்கிள்
ட்ரிக்கிள் சாப்பிடுறது. தயிர்ல ஊத்தி சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
ஆமாம், தேன் மாதிரி இருக்கும் அது.
ஆமா, நல்லா இருக்கும். அந்த பக்கம் பாருங்க வெயில் அடிக்குது, இங்க மழை. அந்த மலையில பாருங்க வெயில் அடிக்குது. தூரத்துல வெயில் தெரியுது. அப்படியே பேக் சைட்ல பாருங்க இருட்டிட்டு இருக்குது,
இங்கே இருட்டிட்டு இருக்குது, இங்கே வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது.
இந்த இடத்துல வெயில் அடிக்குது, அங்கெல்லாம் வெயில் அடிக்குது.
இதெல்லாம் நிறைய கிரீன் டீ இருக்குது, எடுக்கலாம் அழகா.
அதான் சொன்னேன், இங்கே இருக்கலாம்னு சொன்னேன் அவன்கிட்ட. இருக்கிறியா?
பேக் ஒன்று வேணும், கூட எடுக்காம வந்துட்டேன்.
கூட இருக்கான் அவன்கிட்ட.
இப்போ மேல் ரோட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். நம்ம தோட்டத்துல புல்லு வெட்டுற வேலை நடக்குது. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம், நானும் என் கணவரும். மேலே போய் பார்த்துட்டு வருவோம். அப்படியே எப்படி சுத்தம் பண்ணியிருக்கிறாங்கன்னு போய் பார்க்கணுமே.
புல்லெல்லாம் பறிச்ச புல்லெல்லாம் காஞ்சிச்சு.
இங்க பாருங்க, நடு நடுவில் அந்த கேப் இருக்குது, அது ஃபில் பண்ணணும்.
அது வேகன்சிஸ் ஃபில் பண்ணுது. ஆமாம்,
ஆமா, அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனா மேல் தோட்டத்துலலாம் நல்லா சூப்பரா இருக்கும். இதெல்லாம் எத்தனை வருஷத்து செடி?
இதெல்லாம் 15 வருஷம் இருக்கும்.
இது வந்து அப்போ ரீசண்டா நட்டது.
2000, ஆமாம், 20 வருஷம் இருக்கும். 2005ல வச்சது இதெல்லாம்.
100 வருஷத்து செடி கூட இருக்குதானே?
ஆமாம், 100 வருஷம் வரைக்கும் பறிக்கலாம்.
அடுத்தது பெப்பர் செடியோட நடு நடுவில் இருக்கு. பக்கத்து தோட்டம் பாருங்க எப்படி வெயில்ல தெரியுது. அங்க
இந்த புல் வெட்டுறாங்க அங்கதான்.
எவ்வளவு புல்லு வெட்டி ஓரத்துல எல்லாம் பாருங்க காஞ்சி கிடக்குது.
இதுதான்
கொஞ்சம் மேல ஏத்தோனால எங்களுக்கு மூச்சு ஆகும். அங்க பாருங்க, நம்ம மலையில வெட்டிட்டு இருக்காங்க, புல்லு வெட்டுறாங்க பாருங்க தூரத்துல. இந்த இடத்துல ஒரு தண்ணி ஓடி வரும் மேல இருந்து. மழை நல்லா பெருசா வரும்போது இங்க இருந்து தண்ணி வரும். இங்க பாருங்க பைப் எல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கிளியர் பண்ணி புல்லு வெட்டி விட்டுறாங்க ஃபுல்லா. அவ்வளோதான், போய் மேலே மலையை பார்த்துட்டு வந்துட்டோம். புல்லு வெட்டுற வேலை நடக்குது. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். 11 மணி ஆக போகுது. எல்லாம் லஞ்ச் டைம் போயிடுவாங்க. நம்ம கொஞ்சம் போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற டைம் இப்போ. நீங்கள் என்ன
வெட்டி முடிச்சாச்சுன்னு ரெஸ்ட் எடுக்காங்க.
பெருசாக நான் புல்லு வெட்டிட்டு வந்த மாதிரி. ஆனால் அது மலையில ஏறி நடந்து போகிறது மூச்சு வாங்கும். பார்த்தா தெரியாது, அதில் ஏறிட்டு இறங்குறது கஷ்டமா இருக்கும்.
ம்.
வந்துட்டோம் வீட்டுக்குள்ள, அவ்வளோதான். மழை தூரிட்டு தானே இருந்தது நாங்க போறப்ப.
ஃபார்ம் ஆமாப்பா, அதுதான் வெயில் அடிச்சு.
இப்ப பாத்தீங்களா எப்படி வெயில் அடிக்குது.
ஆனால் ஃபுல் மூணு அன்றைக்கி மழை. ஏன் நீ ஜெமி பல்ல பிடுங்கி பல்ல பிடிச்சிட்டு உட்காந்துருக்குது,
ஆமா ஆமா, ஜெமி எங்கன்னு கேப்பீங்க. ஜெமிக்கு நேற்று பல்லு புடுங்கினாங்க, அதனால வீங்கிட்டு வீடியோ வரல.
வாய் வீங்கி போய் கோல
அது ரூம்ல இருக்கு. நாளைக்கு வரோம்னு நினைக்கிறேன். மல்லாவும் இதுக்கு போயிருக்கிறான், மாத்தளைக்கு போயிட்டான்.
டவுனுக்கு.
டவுன் போயிட்டு வரேன்னு போயிருக்கிறான். அதனால மல்லாவும் இருக்க மாட்டான்.
அதுதான் வந்தாச்சு வீட்டுக்கு.
வந்தாச்சு.
வாத்தெல்லாம் எட்டி பார்க்குது பாரு. கொஞ்ச நேரம் கத்தாது, பாக் பாக் பாக்குன்னு கத்துது பாட்டுல.
ம், அதான் ஆரம்பிக்குது.
இந்த ஆரம்பிச்சு.
அது ஒரு நாய் மாதிரி காவலுக்கு ஆள் யாராவது வந்தா சத்தம் போடும்.
ஆமாம், ஆள் சத்தம் கேட்டாலே அது வீட்டாளுங்க அது இதுன்னு பார்க்காது, யார் வந்தாலும் கத்தும்.
யார் வந்தாலும்.
இதோ கோழியெல்லாம் செடியெல்லாம் தின்னுட்டு இருக்குது.
ஐயோ, மிளகாய் செடியெல்லாம் சாப்பிடு. முள்சீத்தா ஒண்ணுமே இல்லையா அப்போ?
இல்லை, இப்போ சீசன் இல்லை போல இருக்குது. காய் ஒன்று பூ வந்திருக்கு.
ஆனா பூ வந்துருக்கு.
ஆமாம், பூ வந்திருக்கு. இந்தா வந்துச்சு கத்திக்கிட்டே இருக்கு.
தண்ணி இல்ல பாவம், அதுக்குதான் கத்துது.
அதுதான் தண்ணி. ம்
தண்ணி திறந்துடணும். இதுங்களுக்கு வெயிலுக்கு தண்ணி வேணும்.
வாயை மூடி சும்மா வாய்க்கு வாய்க்கு. இது தூங்குறத பற்றியா?
போய் தண்ணி திறந்து விட்டுடலாம். நான் முட்டை போட போதா?
சரி, அங்கே உட்காந்துருக்குது அது நடு ரோட்டில்.
ம்,
கீரை கட்டி வச்சதெல்லாம் நம்ம ஆட்களுக்கு கொடுத்தாச்சு.
எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் தான் இருக்குது. சொல்லு, எது சாப்பிடுவ?
இந்த இலையெல்லாம் பிச்சுட்டு முள்ளெல்லாம் கழட்டி எடுத்துட்டு இந்த தோல் இருக்கு இல்லையா, அதை உரிச்சிட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 ஏங்க எடுத்துக்காட்டி பாருடா அதிசயத்தை. நான் இத்தனை நாள் எனக்கு இது தெரியாது. மல்லா இப்படியா தேங்காய் மூணு தலைகள்
ஏன்டா அதை காட்டிக்கிட்டு இருக்க?
மல்லா பத்தியா சேட்டைய நடுவுல இங்க பாருங்க.
இந்த புதுசாக வளர்ந்து வர ரோஜா தண்டில் அந்த முள் தோலெல்லாம் உரிச்சிட்டு ஜெமி சாப்பிடுது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு, வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டு. திரும்ப ஈவினிங் ஒரு 5 மணிக்கு சும்மா ஒரு வாக் போயிருந்தோம் நம்ம தோட்டத்து பக்கம்.
ஸ்ரீலங்காலலாம் இப்படி தான் கூட்டுவாங்க. தொடப்பம் கிடையாது, இந்த மாதிரி தும்பு கட்டைன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் கூட்டுவாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த நம்ம இந்தியாவில் கூட்டுற தொடப்பம் மாதிரி கூட்ட தெரியாது.
மடுவத்தில் கொழுந்து கொட்டுற இடத்துல காஞ்ச இலைலாம் கொட்டி இருந்தது. அதான் ஜெமி கூட்டிகிட்டு இருக்குது.
சொல்லுவாங்க இல்லையா,
இங்கே வாங்கம்மா,
நாட்டுப்புற பக்கம்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வரும்.
இங்கே வாங்கடி, இங்கே வாங்கடி, இங்கே வாங்கடி. அடிக்கோ.
அவ்வளோதான் மக்களே, ஈவினிங் ஒரு வாக் போயிட்டு மடுவத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. பாய்.